அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம், இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆவணி முப்பத்தொன்று, இன்று செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் செப்டம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று காலை பத்து நாற்பத்தஞ்சு வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். திதி இன்று அதிகாலை மூணு ஐம்பத்தி ஏழு வரை நவமி, பின்பு தசமி. யோகம் வந்து இன்று மரண யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் அனுசம் கேட்டை. ராசியை பொறுத்த மட்டும் விருச்சிகம். சந்திராசம் ராசியை பொறுத்த மட்டும் ஐம்பது சதவீதம் பாதிக்கும். லக்கணத்தை பொறுத்த மட்டும் தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். சந்திராசை பொறுத்த மட்டும் தடங்கள், சண்டை சச்சரவு, பகை, அலைச்சல், மன உளைச்சல், வேதனை, உடல் வாதிகள், கணவன் மனைவிடையே பிரிவினை, மோதல் போக்கு, அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் மோதல் போக்கு, மேலதிகாரிக்கிட்ட அவப்பேறு அனைத்தும் ஏற்படுத்தும். அதனால் விழிப்புணர்ந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். அதே போல் இந்த தொலைதூரத்து அலுவலகம் இல்லை பயணங்கள் செல்ல வேண்டிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா கவனமாக செல்லுங்க. முடிந்தவங்களுக்கும் இந்த சந்திராசம் இருக்கக்குள்ள தொலைதூர பயணங்களெல்லாம் தவிர்ப்பது மிகவும் சிறப்பு. ஏன்னா எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்பது எந்த ஜாதகர்களுக்கும் தெரியாது. ஆனால் இந்த சந்திராசம் என்பது ஏதாச்சும் ஒரு வழியை செய்து விட்டுரும். அதனால் நீங்கள் விழிப்புணர்வு வந்து உங்களை தற்காத்து கொள்ளணும். அதே போல் இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக பெற்று அனைவரும் தங்களுடைய மனம் என்ன நினைக்கிறதோ, என்ன கோரிக்கைகள், இப்போ கல்வியில் சிறந்து விளங்குறது, வருமானம் பெருகும் எண்ணத்துடன் எண்ணம் நினைக்குதுன்னா அனைத்தும் எம்பெருமான் சிவபெருமான் அருளாலையும் முருகப்பெருமானின் துணையாலையும் முப்பெருங்கடவுள் விநாயகர் பெருமானின் ஆசீர்வாதத்தாலையும் இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறட்டும் என்று இறைவனிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க.
நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தை எடுத்துக்கினா எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தி குழந்தை பாக்கியத்தை பெற முடியும். திருமணம் கை கூடாதவங்க இந்த கௌரி நல்ல நேரத்தில் சுப ஓரையும் இணைந்து வந்தால் அதை பயன்படுத்தி பேசக்குள்ள அவங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும். அதேபோல் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைத்தால் இருவரும் மன ஒற்றுமையோடும் சந்தன பாக்கியம் பெற்று, அதாவது குழந்தை பாக்கியம் பெற்று மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை அவங்களால் வாழ முடியும். அதுவும் கௌரி நல்ல நேரமும் இந்த சுப ஓரையும் இணைந்து வரக்குள்ள வாழ்க்கையில் பல அற்புதங்களை பார்க்கலாம். இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் செவ்வாய் பகவான் தான் இன்றைய கதாநாயகன். ஓரையில் செவ்வாய் ஓரை பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. செவ்வாய் ஓரை அசுப ஓரை என்றாலும் அன்று இன்றைய தினத்தில் அது சுப ஓரையாக செயல்படும். செவ்வாய் ஓரையில் கடனை அடைக்கலாம். அதேபோல் குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சிக்கலாம். ஏன்னா மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது மட்டும் கௌரி நல்ல நேரம் வருது. அந்த டைமில் எட்டு டு ஒம்பது செவ்வாய் ஓரை தான் இயங்குது. அந்த அரை மணி நேரம் முயற்சிக்கலாம். இப்போ செவ்வாய் வாரம் முடிஞ்ச உடனே சூரிய ஓரை வந்துடும், அசுப ஓரை. அதை தவிர்த்துட்டு மீண்டும் மூன்று வாரம் சுப ஓரை வரும். சுக்கிர ஓரை, அதான் புதன் ஓரை, சந்திர ஓரை, மூணு மணி நேரம் வருது. இன்று குழந்தை பாக்கியங்கள் பயன்படுத்தினா அதிகமாக குழந்தை பாக்கியம் பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கௌரி நல்ல நேரத்தையும் சுப ஓரையும் இணைந்து உங்கள் பஞ்சபட்சி என்னன்னு பார்த்து அதையும் பயன்படுத்தினா உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ராகு காலம் மாலை மூணு டு நாலு முப்பது, யமகண்டம் காலை ஒன்பது டு பத்து முப்பது, குளிகை மதியம் பன்னெண்டு டு ஒன்று முப்பது. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அது தீவினையே ஏற்படுத்தும். அதனால் குளிகை டைமை முழுக்க முழுக்க தவிர்த்திடணும். சூலம் வந்து வடக்கு. கோயிலுக்கு சென்றால் நீங்கள் வடக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். ஏன்னா வடக்கு தசைதான் வழி நடத்துவதால் அவர் வழியிலே சென்றால்தான் நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும், குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். அதனால் மன தெளிவோடு கோபத்தை அடக்கி சாந்தமாக இருந்து இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. நாள் நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ, அனைத்து ராசிக்காரர்களும் எழுந்தவுடன் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்களுடைய குலதெய்வமும் உங்கள் இஷ்ட தெய்வமும் உங்களை காப்பாங்க. ஒரு வாட்டி சொல்கிறதுனால உங்களுக்கு எதுவும் ஆகிட போகிறது கிடையாது, டைமும் விரயம் ஆகிடாது. எழுந்தவுடன் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிட்டு பூமாதேவிக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிவிட்டு இந்த நாளை தொடங்குங்க, சிறப்பாக அமையும். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் மன வேதனைகளும் தடங்கல்களும் உடல் வாதிகளும் வரக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்ந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். உணவு கட்டுப்பாடு தேவை. உடல்வாதிகள் அதிகமாக வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய நாள், சிறப்பான நாள். கடக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதமான நாள். நட்பு வட்டாரம் விரிவடையும் நாள். பாலிய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நண்பர்களிடம் முழுக்க முழுக்க மனவிட்டு பேசி மன மகிழ்ச்சியோடு பொழுது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதேபோல் நண்பருடன் உணவு உண்ணக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அற்புதமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பண வரையும் பொருள் வரையும் எதுவும் இல்லை. ஆனால் கூட பழகிறவங்களே அதிகப்படியான கோபம் வரா போல் உங்ககிட்ட பேசுவாங்க, இல்லை பழகுவாங்க. அதனால் நீங்கள் கோபத்தை அடக்கி நிதானம் காத்து மௌனம் காத்து இந்த நாளை செலவு செய்யணும். இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை உறவுக்காரங்கள் இல்லை கணவன் மனைவி யாராக இருந்தாலும் அவங்கள பிரியக்கூடிய வாய்ப்பு இந்த நாள் ஏற்படுத்தும். அதனால் விழிப்புணர்ந்து சிம்மராசிக்காரர்கள் உங்களை காத்துக்கொள்ளுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் ஒரு பயமும் ஒரு அச்சமும் மனதில் சோர்வும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் மன மனதை தைரியமாக வைத்துக்கொண்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வேண்டிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. மிச்சப்படி இந்த பண வரியும் பொருள் வரியும் எதுவும் இல்லை இதில். அதனால் விழிப்புணர்ந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. துளாராசியை பொறுத்த மட்டும் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு பெருமையும் நல்ல சிறப்பான லாபத்தையும் தரக்கூடிய நாள். அற்புதமான நாள். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். சிறப்பான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார் சிரமங்களும் வேதனைகளும் வரக்கூடிய நாள். பண வரியும் பொருள் வரியும் எதுவும் இல்லை. உடல் வாதிகளும் சிரமங்களும் வேதனைகளும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். உணவு கட்டுப்பாடு அவசியம், கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா ஏ ஏற்கனவே இன்று விருச்சிக ராசிக்கு சந்திராசம் இருக்குது. அதனால் சந்திராசனம் எந்த நேரத்தில் எந்த வேலையை செய்யணும் யாருக்கும் தெரியாது. அதனால் உணவு கட்டுப்பாடு மிகவும் அவசியம். அதே போல் வண்டி வாகனம் செல்லக்குள்ளேயும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கவனமாக செல்லணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை இந்த சந்திராசி ஏற்படுத்திடும், கருத்தில் கொள்ளுங்கள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் சோதனைகளும் வேதனைகளும் மன கவலைகளும் உடல் சோர்வும் உடல் வாதிகளும் வரக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை, மன தைரியம் தேவை. விழிப்புணர்வு உங்களுக்கு தற்காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் உடல் ஆரோக்கியம் பெறும். பண வரியும் பொருள் வரியும் எதுவும் இல்லை என்று. ஆனால் எந்த செயலை செய்தாலும் ஒரு செயலை இரண்டு வாட்டி செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இல்லை முயற்சித்து அந்த வேலையை செய்வீங்க. எங்கன்னா செல்ல வேண்டியது இருந்துச்சுன்னா தாமதம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் எங்கன்னா செல்ல வேண்டியது இருந்தால் கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்பினீங்கன்னா நீங்கள் சேர வேண்டிய நேரத்தில் போய் சேர்ந்துடலாம். எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் இந்த நாள் மிகவும் அனுகூலமான நாள். நீங்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய நாள். அற்புதமான நாள்னே சொல்லலாம். உங்களுக்கு எங்கே சென்றாலும் உங்களுக்கு மற்றவங்களுடைய ஒத்துழைப்பும் அரவணைப்பும் கிடைக்கும். அற்புதம். மீனராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு புகழும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் இல்லத்தில் மகிழ்ச்சியும் கணவன் மனைவியுடைய நெருக்கமும் ஒற்றுமையும் அலுவலகத்தில் சக ஊழியருடைய ஒத்துழைப்பும் மேலதிகாரிகளின் பரிசு பாராட்டுகளும் பெறக்கூடிய நாள் மீனராசிக்காரர்களுக்கு. அதேபோல் மீனராசிக்காரர்கள் மேலதிகாரிகளுக்கு அதாவது எப்படின்னா ஆலோசனைகள் கூறினால் அதை ஏற்றுக்கொண்டு பாராட்டக்கூடிய நாள். அற்புதமான நாள். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இந்த விருச்சிக ராசிக்கு சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாங்கி செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரணத்து கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.